வணக்கம் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் பொழுது ஏன் தர்பை பொருட்களை பயன்படுத்துறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை முழுசா பாருங்க முன்னொரு காலத்துல விருத்ராசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தாங்க இந்த அசுரன் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பலவிதமான தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தான் அதனால இந்த அழிப்பதற்காக இந்திரன் அவன் தன்னுடைய வஜ்ராயுதத்தை பயன்படுத்துறான் அந்த வஜ்ராயுதத்தினால மிகவும் அடிப்பட்ட இந்த விருத்ராசுரன் இந்திரன் மேல இருக்கக்கூடிய கோபத்தினாலையும் இந்த உலகத்தின் மேல இருக்கக்கூடிய கோபத்தினாலையும் உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நீர் நிலைகளையும் அசுத்தமாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட ரத்தம் சொட்ட சொட்ட தன்னுடைய உடவலை உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நீர்நிலைகளையும் கொண்டு போய் மூக்கினாராம் அவனுடைய ரத்தம் கலந்து அந்த ரத்தம் கலந்த நீர்நிலைகள் எல்லாம் துர்நாற்றம் வீச தொடங்கியது இப்படி உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நீர்நிலைகளையும் அவன் கெடுத்து விடுவானோ அப்படிங்கிற பயத்துல தேவர்கள் சென்று பிரம்மதேவரை வணங்க பிரம்மதேவரானவர் எஞ்சிய நீர்நிலைகளை அதுல இருக்கக்கூடிய நீர் துளிகளை தர்பை பொருட்களாக ஆக மொத்தத்துல நம்ம நீர் நிலைகள்ல இருக்கக்கூடிய புனித நீர்களே தர்பை பொருட்களாக இருக்கு அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் பிரகாரம் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு இந்த தர்பை பொருட்களினுடைய அடிப்பகுதியில பிரம்மாவும் நடுவுல இருக்கக்கூடிய பகுதியில விஷ்ணுவும் நுனியில இருக்கக்கூடிய பகுதியில சிவனும் இருக்கிறதுனால மும்மூர்த்திகளினுடைய வடிவமாக இந்த தர்பை புல்லானது கருதப்படுகிறது இப்படி தர்பயானது அனைத்து நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய புனித நீர்களினுடைய வடிவமாக இருக்கிறதுனால அதனால நல்ல அதிர்வலைகளை தன்னக்குள்ள ஈர்த்து அதை அவர் பயன்படுத்தக்கூடியவர்கள் கிரகித்துக் கொள்வது போல அவர்களிடம் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியுடையதாக இருக்கு அதனாலதான் நம்ம இந்து சம்பிரதாயத்துல எந்த ஒரு நல்ல காரியம் செய்யறதாக இருந்தாலும் அந்த தர்பை புல்லை நாம பயன்படுத்துறோம் அதனாலதான் முன்னோர்களுக்கு நம்ம கர்மா செய்யும் பொழுதும் இந்த தர்பை புல்லை நாம பயன்படுத்துறோம்